Hello everyone, this is Purushottam from G R TRADERS. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் எப்படி முடிஞ்சிருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NIFTY பார்த்துருவோம். NIFTYயில் பார்த்தீங்கன்னா இந்த இது இருந்திருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் சரியான செல்லிங்கு, பட்டு ட்ரேட் எடுக்க முடியலை. பட் ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே வராமல் NIFTY வந்து புல்லிஷ் கண்ட்ரோலில் தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 22,786 இது கீழே வராத வரைக்கும் புல்லிஷ் கண்ட்ரோலில் தான் இருக்கும். இங்கே சைட்வேஸ் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுமாதிரி சைட்வேஸ் போயிட்டு ஸோ ரிசல்ட் கிட்ட வர வர உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் பார்த்தீங்கன்னா 23,440 தான் அடுத்த டார்கெட்டாக இருக்கும். சரி, இங்கே தொட்டுட்டு லைட்டாக இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு கூட, இப்படி ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிட்டு கூட திருப்பி அடுத்தது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது அடுத்த எக்ஸ்டென்ஷன் 24,450 பார்த்தீங்கன்னா அடுத்த எக்ஸ்டென்ஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிபோனாக்கி வச்சு யூஸ் பண்ணுது. ஸோ ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இது 5 மினிட்ஸில் என்ன நடந்திருக்குன்றது ட்ரேடிங் வியூவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் NIFTY பார்த்துருவோம். பேங்க் NIFTY பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சேனல் பேட்டர்ன்லேயே போயிட்டுருக்கான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா NIFTY பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 133 நாள் இதுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்கான். இந்த 133 நாள். ஸோ இது உடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். 4 மாதம் இப்படியே போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக இவங்க வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக மேலே போயிடும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பேங்க் NIFTYயும் அதேமாதிரி தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் நல்ல செல்லிங் வந்தது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, இந்த 49,040 இது வந்து கீழே வராமல் NIFTY வந்து பேரிஷ் கண்ட்ரோல் வராது. ஸோ புல்லிஷ் கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஸோ சைட்வேஸ் போகலாம், இதுமாரி சைட்வேஸ் போகலாம். இல்லைனா நாளைக்கும் இங்கே தொட்டுட்டு ஸோ இங்கே வரும்போது கொஞ்சம் இதுவாக இருங்க. இந்த ட்ரெயின் பக்கத்தில் வரும்போது கரெக்டாக வருங்க. ஏன்னா அங்கே டச் பண்ணிவிட்டு இன்றைக்கி NIFTYயில் எப்படி செல்லிங் வந்ததோ அதேமாதிரி பேங்க் NIFTYயில் நாளைக்கு செல்லிங் வரலாம். ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ இது கிட்ட நெருங்கும் போது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கூட 1200 வருது. பட் ஆனால் அவ்வளோ ஏறுமான்னு தெரியல. பட் சில டைமில் ஏறுது, 1000 பாயிண்ட் 1200 பாயிண்ட் அடிக்கிறானுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க இந்த ட்ரெண்ட் லைன் கிட்ட வரும்போது. ஸோ இது இன்டர்டேயில் பண்ணுறவங்களுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 5 மினிட்ஸில் போயிடுவோம். நெக்ஸ்ட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மிட் கேப் 50 பார்த்துருவோம். அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அந்த ஸ்டாக்லாம். சில ஸ்டாக்லாம் நாளைக்கு நான் பார்க்குறேன். சில ஸ்டாக்லாம் நல்லா இருந்ததுன்னா நாளைக்கு நான் இது பண்ண பார்க்குறேன். நம்ம ஏற்கனவே நல்ல சில ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி இருந்தது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஐஓபியும் யூகோ பேங்க்கும் ஒரு நல்ல இதுவு. நான் உங்ககிட்ட அப்பப்போ சொல்லிகிட்டே இருந்திருப்பேன். பியூசி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப நாளாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 30 நாள் 35 நாள்கிட்ட வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ நான் இங்கே வரும்போதே சொல்லியிருப்பேன், இனிமேட்டு வர கேண்டல்லாம் பாருங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா அதில் நல்ல இது இருக்குன்ட்டு, பொட்டன்ஷியல் இருக்குன்ட்டு நான் எனக்கு எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கான ஆதாரம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 500 எடுத்திருக்கேன். ஸோ பர்ஃபெக்டான மணி மேனேஜ்மெண்ட்டில் எடுத்திருக்கேன். 35,000 தான் இறக்கியிருக்கேன். ஸோ ரொம்ப அதிகமாக இறக்கலை. ஸோ இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து 2225. ஸோ பர்ஃபெக்டாக இன்றைக்கி காலையிலே வந்தனால டக்குன்னு எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூகோ பேங்க். யூகோ பேங்க்கும் நல்லா தான் ஏறி இருக்கான். ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு ரேலி இது. அதுவும் ஒரு 7% கிட்டே ஏறி இருந்தது. ஸோ ட்ராக் பண்ணுறதுனால என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா இதுமாரி நிறைய இது பண்ண முடியும். ஸோ நம்மளால் ஈஸியாக ட்ராக் பண்ண முடியும் போது மட்டும்தான் நம்மளால் இது பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NIFTY ஒரு 5 மினிட்ஸ் போயிடுவோம். நம்ம நேற்று இது போட்டு வச்சது எந்த மாற்றமும் பண்ணல. ஸோ அது பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா கிட்ட டச் ஆகி வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள், கிட்டத்தட்ட டச் ஆகிருக்கும். ஸோ பர்ஃபெக்டாக டச் ஆகிட்டு வந்திருக்கும். ஸோ ட்ரெண்ட் லைன் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத, நம்ம ப்ரைஸ் ஆக்ஷன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்றதை நம்ம இது மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். ஸோ 5 மினிட்ஸில் பார்க்கலாம். 5 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைன் போட்டுருக்கணும். இந்த ட்ரெண்ட் லைன் போட்டிருந்தோம்னா நல்ல ஒரு ரேலி இது பண்ணியிருக்கலாம். இந்த ஸ்விங்கி இது பண்ணியிருந்தோம்னா பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ இது பண்ணியிருந்தோம்னா நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கலாம். பட் ஓகே, பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு ட்ரிபிள் பாட்டம் மாதிரி வந்திருக்கு. ஸோ பர்ஃபெக்டான ஒரு ட்ரிபிள் பாட்டம். ஸோ இந்த ஒரு இது ஒரு ஸோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இது கொஞ்சம் கவனிக்காமே நம்ம விட்டுட்டோம். ஸோ கொஞ்சம் வெளியே இருந்தேன். ஸோ அதனால தான் என்னால் இது பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NIFTY IT. அவன் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ப்ரைஸ் என்கேஜ்மெண்ட் ஏரியா வந்து இன்னும் உடைக்கலை. ஸோ அதனால் அவனை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பியூசி பேங்க். பியூசி பேங்க் வந்து நம்ம ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இங்கேருந்தே பார்த்துட்ருக்கோம், ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது 1 2 3 ஃபோர்த்து கண்டிப்பாக உடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகம். ஸோ அதனால் நல்ல ஒரு ரேலி இருக்குது. ஸோ பியூசியில் யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா ஹோல்ட் பண்ணுங்கள். ஸோ அதுதான் அதோட இது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லைட்டாக செல்லிங் வந்திருக்கு. ஸோ அவனை கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இதுக்கு மேலே போகாத வரைக்கும் அவன் புலிஷ் வரமாட்டான். ஸோ அப்படியே சைட் வைஸ் தான் போயிட்டு இருப்பானுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா RVNL இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ரெஷர் இருக்குது. பட் ஆனால் இவனை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். ஸோ இவன் எந்த அளவுக்கு இருக்கான்றதை அதை கொஞ்சம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். ஸோ ஏற்கனவே வந்திருக்கும் அந்த வீடியோ. ஸோ இன்றைக்கி மட்டுமே ஒரு 3 வீடியோ இதோட சேர்த்து போட்டிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா NBCC பார்த்தீங்கன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் மாதிரி தான். பட் இன்னும் இது கீழே வரல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா IOB பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ரேலி, இதை பற்றி பேசிட்டோம். விக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே தான் இருக்குது. ஸோ செகண்ட் ஹாஃபில் நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது. ஸோ இது கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அசாட் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இதுவாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா IRFC பார்த்தீங்கன்னா இந்த 190க்கு மேலே போனீங்கன்னா கண்டிப்பாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மினிமம் 30லேருந்து 40% கண்டிப்பாக அதில் எடுக்க முடியும். ஏன்னா இதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ அதை எப்படி ரிசர்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் போட்டிருக்கேன், பாருங்கள். ஸோ அது ஒரு நல்ல இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு புதிய விஷயம், ஏதோ ஒரு சின்ன விஷயம் ஏதோ கற்றுப்பீங்க அதில். ஸோ அதை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கனால அதை சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசாரி அப்போலோ மைக்ரோ, இதை நான் வச்சுருந்தேன், விற்றுட்டேன். ஸோ இதுக்கு மேலே இது இதுவாகாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இது அந்தளவுக்கு ப்ராப்பராக இல்லை. ஸோ ஆனால் ட்ராக் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரிசல்ட் வந்து நல்லா கொடுத்துருக்கான் இவன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இரிடா அந்த சேனலுக்குள்ளேயே போயிட்டுருக்கான். ஸோ இது first second third, first second third fourth உடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ கிட்ட ரிசல்ட் வரும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, நல்ல ஒரு ரேலி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பறக்கும். ஸோ அப்புறம் பிரேக் அவுட் ஆக பறக்க ஆரம்பிச்சிடும். டெக்ஸ்மோ ரயில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக ஒரு இதுவாகி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பெரிய கேண்டில் வந்திருக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் இவன்ட்டு, கொஞ்சம் பார்த்து தான் இது பண்ணணும். சில டைம் பார்த்தீங்கன்னா இப்படியே கொண்டு வருவாங்க. ஏன் கொண்டு வருவாங்கன்னா, எஃப்ஐஐ பார்த்தீங்கன்னா இல்லை இன்ஸ்டியூஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரீட்டைலர்ஸ்கிட்டேருந்து கொஞ்சம் ஸ்டாக்கை பிடுங்கிறதுக்கு இதுமாரி கொண்டு வருவாங்க. ஏன்னா நிறைய வாட்டி இதுமாரி பார்த்தாச்சு. ஸோ நம்மளுக்கு என்ன பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு ஸ்டாப் லாஸ் போட்டு அது கீழே வந்தால் தான் நம்ம வரணும். ஸோ அதுக்கும் கீழே ஏதாவது ஒரு ஸ்விங் ட்ரேட் ஏதாவது முன்னாடி ஏதாவது ஸ்விங் இருந்ததுன்னா, ஸோ இப்போ இது கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதுதான் இந்த இதுவை பார்க்கணும். ஸோ இதுக்கப்புறமா கீழே வந்துருச்சுன்னா வெளியே வந்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குல்ல, இந்த இதுக்கு இருக்குல்ல, இது கீழே வந்துருச்சுன்னு வச்சுக்கங்களேன், இது கீழே வந்துருச்சுன்னா வெளியே வந்துடலாம். ஆனால் இதுக்கும் கீழே வராமல் என்ன பண்ணுவாங்கன்னா, இது வரைக்கும் இந்த இதையும் ட்ரெயின் லைனும் உடச்சிடுவாங்க. உடச்சிட்டு அதுக்கப்புறம் கிட்ட வரதுக்குள்ளே இப்படி ஏற்ற ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ நிறைய வாட்டி இது மாதிரி நடந்திருக்கு. ஸோ ஆவியனில் நம்ம பார்த்துருப்போம் அதுமாரி. ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நம்மகிட்டேருந்து ஸ்டாக்கை பிடிங்கி தான் அவங்க வாங்குவாங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்கானும் ஓரளவுக்கு ரீட்ரேஸ்மெண்ட் தான் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி பார்க்க வந்தது. எப்போவுமே சொல்கிறது தான், ஸ்டாக்கை அனலைஸ் பண்ணிடலாம். ஸ்டாக்கை வந்து ட்ராக் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை நம்ம பண்ணுவோம், யூடியூப்பில் யாரும் பண்ணல. ஸோ நம்ம பண்ணுவோம். Thanks for that.